Welcome back to our channel Mrs. Nanthupattan vlogs. நம்மளோட சூரிய பகவான் கொஞ்சம் கூட கருணையை காட்டாமல் வெயில் அடித்து நாக் அவுட் பண்ணிகிட்ருக்காரு. இந்த சம்மருக்கு நல்லா ரெஃப்ரெஷிங்கான ஒரு lemonjuice இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு பவுலில் 2 ஸ்பூன் அளவுக்கு சுகர், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் எதில் ஜூஸ் செய்ய போகிறீங்களோ அந்த கிளாஸ் எடுத்துக்கோங்க. ஒரு லெமனை நல்லா 2 ஆஃபாக கட் பண்ணிவிட்டு நான் சப்ஜா சீடை வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி ஊற வச்சேன், அது ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அண்ட் இதில் வந்து பாதாம் பிசு நான் நைட்டே வந்து ஊற வச்சுருக்கேன், அது ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பாதாம் பிசுன்னு சப்ஜா சீட் ரெண்டுமே உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து இதில் ஒரு 2 மூடி அளவுக்கு வந்து நன்னாரி எசன்ஸ் இருக்கும் இல்லையா, அது எல்லா கடைகளிலுமே கிடைக்கும், அது சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட அந்த சுகர் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற வாட்டர் இருக்கு இல்லையா, அது வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு ஒரு ஆஃப் லெமனை மட்டும் ஸ்க்யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஸ்க்யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நல்லா சில்லாக இருக்கக்கூடிய வாட்டர் வந்து நல்லா சேர்த்துக்கோங்க ஃபுல்லாக. நீங்கள் அதிக குவான்டிட்டியில் செய்கிறீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் சப்ஜா சீட் அண்ட் பாதாம் பிசின் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபைனலாக கொஞ்சம் ஐஸ் க்யூப் சேர்த்துட்டு மேலே கொஞ்சமாக ஆஃப் லெமனை லைட்டாக ஸ்க்யூஸ் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் லெமனை கட் பண்ணி போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி சர்வ் பண்ண வேண்டியதான். அண்ட் இதே மெத்தடில் நீங்கள் வந்து க்ரீன் சில்லி அண்ட் புதினாலாம் லைட்டாக க்ரஷ் பண்ணிவிட்டு அந்த மாதிரி சேர்க்கும்போது அது வந்து குலுக்கி சர்பத்துன்னு சொல்லுவாங்க. நீங்கள் அந்த மாதிரி கூட ட்ரை பண்ணலாம். இதில் ஏகப்பட்ட மெத்தட் வந்து நம்ம இந்த ஜூஸில் நம்ம செய்யலாம். இது எல்லாமே வந்து நான் இனி வரக்கூடிய வீடியோ காலில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்ல ஒரு ரெஃப்ரெஷிங்கான ட்ரிங்க்கும் கூட. பாதாம் பிசின் சப்ஜா சீட் ரெண்டுமே உடம்புக்கு நல்லது. பாடியோட ஹீட்டை நல்லாவே குறைச்சி கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.